ஷேக் ஹசீனா இருக்கும்போது மாணவர்கள் போராட்டம்னு சொல்லி பயங்கரவாதிகளும் தீவிரவாதிகளும் உள்ள இறங்கி அவங்கள நாட்டை விட்டே அனுப்பிச்சிட்டாங்க. அந்த மக்கள் வாழ வந்து ஒரு தகுதியான நாடா வந்து பங்களாதேஷ் இப்ப வரைக்கும் இல்ல, இந்த நிமிஷம் வரைக்கும் இல்ல. நாளுக்கு நாள் வந்து பிரச்சனைகள் கூடிக்கிட்டு தான் போகுது. நம்மளுடைய ரிப்போர்ட்டர் ஒருத்தர் ஹரியானா காத்த கேட்டேன், என்னப்பா உங்க தீதி வந்து திருந்திட்டாங்களா அப்படின்னாவே, நை நை தீதி டர்கை, அதாவது அக்கா வந்து பயந்துட்டாங்க. ஒன்றரை லட்சம் கோடி இந்திய பணத்தை வந்து பாகிஸ்தான் அவங்க நாட்டுல அடிச்சு நம்ம இந்தியாக்குள்ள புழக்கத்தை விட்டு தீவிரவாதிகளை அதிகமா உள்ள விட்டு நம்ம நாட்டை வந்து நாசப்படுத்தணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. சவுதி, துபாய், எல்லா கத்தார் முதற்கொண்டு எல்லா நாடுகளுமே வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு நாடுகள் இந்தியர்களுக்கு விசாவை ஃப்ரீ பண்ணிருக்காங்க. நமக்கு விசா தேவையில்லை, பாஸ்போர்ட் இருந்தா நம்ம போகலாம் வரலாம். எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வந்து அதானிக்கு அவங்க கரண்ட் பில் பாக்கி வச்சிருக்காங்க சார். அந்த எழுநூத்தி ஐம்பது ரூபாய் கூட கட்ட வக்கு இல்லாதவங்க தான் அவங்க. அங்க இருக்கிற கம்பெனிகள்லாம் வந்து லாக் ஆகுது. அதை வந்து நம்ம இங்க திருப்பூருக்கு கொண்டு வர்றதுக்கு முதல்வர் stalin ஐயா அவர்கள் வந்து ஏற்பாடு பண்ணணும்னு சொன்னார். ஆனா அவர் அதை பத்தி காதுலே வாங்க. இன்னைக்கு அத்தனை கம்பெனி நொய்டாவுக்கு போகுது சார். ஆனா எங்க stalin ஐயா அதை பத்தி ஒரு விஷயம் கூட கவனத்துல எடுக்கவே மாட்டேங்கிறாரு. அவருக்கு இங்க இருக்க தேவை போட்டோ ஷூட் எடுக்கணும், பெரியாரை தூக்கி பிடிக்கணும், ஒரு ஆட்சி நடத்திற்குண்டான ஒரு தகுதியே இல்லாதவராகவே ஒரு முதல்வர் ஆயிட்டாங்க சார். பங்களாதேஷ்ல இருந்து வந்த பல ஆயிரம் டன் மீன்களை வந்து இங்க வாங்க மாட்டேன்ட்டாங்க சார். வாங்காம திருப்பி அனுப்பிச்சதுல பல ஆயிரம் கோடி பங்களாதேஷுக்கு நஷ்டம். இந்த நிமிஷம் வரைக்கும் இந்தியாவில இருந்து அரிசி, பருப்பு, மசாலா பொருட்கள் பூரா இந்தியாவில இருந்து தாங்க சார் போகுது. இன்னைக்கு இந்தியா பார்த்து நிப்பாட்டுச்சுன்னா அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசியவாதி Sahanaz Begum அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
வங்கதேசத்தில் உள்ள சிறுபான்மையினரை காக்க மத்திய அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து வலியுறுத்தி இருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இப்பதான் சார் அவங்க வாயை திறந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயமா தான் பாக்குறேன். ஷேக் ஹசீனா இருக்கும்போது மாணவர்கள் போராட்டம்னு சொல்லி பயங்கரவாதிகளும் தீவிரவாதிகளும் உள்ள இறங்கி அவங்கள நாட்டை விட் நாட்டை விட்டே அனுப்பிச்சிட்டாங்க. அவங்க இந்தியாவுல வந்து இப்ப தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. இப்ப அவங்க வெளியேறினதுக்கு பிறகும் கூட அங்க வந்து ஒரு சுமூகமான சூழ்நிலை, அந்த மக்கள் வாழ வந்து ஒரு தகுதியான நாடா வந்து பங்களாதேஷ் இப்ப வரைக்கும் இல்ல, இந்த நிமிஷம் வரைக்கும் இல்ல. நாளுக்கு நாள் வந்து பிரச்சனைகள் கூடிக்கிட்டு தான் போகுது. குறிப்பா வந்து அங்க இருக்கும் இந்து சகோதர சகோதரிகள் வந்து அதிகமாக தாக்கப்படுறாங்க. கோயில்கள் வந்து அழிக்கப்படுது, தீ வச்சு கொளுத்தப்படுறாங்க, பெண்கள் கற்பழிக்கப்படுறாங்க, குழந்தைகள் எல்லாம் அப்படியே கொத்து கொத்தா சாகடிச்சு ஒரு குவியல் மாதிரி போட்டிருக்காங்க சார். அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கெல்லாம் மனசு வருத்தமா இருக்கு. எங்கெங்கேயோ நடக்கிறதுக்கெல்லாம் நம்ம வந்து வேதனைப்படுறோம், வருத்தப்படுறோம். நம்மளுடைய நாடு ஒரே நாடா, ஒரே தேசமா, பாரத கண்டமா இருக்கும்போது அவங்களும் வந்து நம்மளுடைய ஒரு பார்ட்டா இருந்தவங்க தான், நம்மளுடைய டிஎன்ஏ தான் அவங்களும். ஆனா இன்னைக்கு அவங்கள வந்து கூட இருக்கிறவங்களே இப்படி சாகடிக்கிறங்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதை வந்து இஸ்லாமிய தேசமாக மாத்தணுங்கிறதுக்காக அங்க இருக்கிற பயங்கரவாதிகளும் தீவிரவாதிகளும் வந்து நிறைய அமைப்புகள், இஸ்லாமிய அமைப்புகள் தான் வந்து அதுக்கு முன்னெடுத்துட்டு போறாங்க. அதுக்கு வந்து ஒரு பொம்மையாக இருக்கிறவர் இன்னைக்கு இருக்கிற இடைக்கால பிரதமர் முகமது யூனுஸ் அவர்கள். அவருக்கு வந்து அங்க எந்த விதமான ஒரு பார்ட்டிஷனுமே இல்லை. சும்மா ஒரு நேம்க்கு வாஸ்தை மாதிரி ஒரு பேரளவுல ஒரு ஒரு நாட்டினுடைய பிரதமராக மட்டும்தான் அவர் இருக்கிறாரு. மத்தபடி அவங்கள ரூல் பண்றது எல்லாமே பின்னாடி இருக்கிறவங்க தான் சார். இப்ப வந்து regime changer George Soros and China இவங்களுடைய கையும் உள்ள இருக்கிறதாகவும் சொல்லப்படுறாங்க. அதுல முக்கியமா சொல்லப்படுறது அன்சாரி அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டர் தான் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு லிங்க் ஏற்படுத்தி இதை ஃபுல்லாவே நடத்துனாங்க. இப்ப ஜார்ஜ் சோரஸும் சைனாவும் நினைத்த மாதிரி அந்த நாடு ஒண்ணும் இல்லாம நாசமா போயிருச்சுங்க சார். அவங்க நாட்டுல வந்து எப்படி பாகிஸ்தான்ல இன்னைக்கு வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாம, கரண்ட் இல்லாம, தண்ணி இல்லாம, பால் வாங்க கூட காசு இல்லாம ஒரு பாகிஸ்தான் கஷ்டப்படுதோ, அதே மாதிரிதான் இன்னைக்கு அந்த நாடும் ஆயி ஆயிருச்சு, ஃபுல் அண்ட் ஃபுல் ஆயிருச்சு. இல்ல அதிகமா பார்த்தோம் ரொம்ப கஷ்டப்படுறது வந்து இந்துக்கள் தான் வந்து தாக்கப்படுறாங்க. அவங்கள வந்து இன அழிப்பு, இன படுகொலையே நடந்துகிட்டு தான் சார் இருக்கு. இதை வந்து நம்ம தமிழ்நாட்டு மீடியா வந்து சுத்தமா காமிக்கவே மாட்டேங்கிறாங்க. இப்பதான் வந்து கொஞ்சம் முயற்சி எடுத்திருக்காங்க மம்தா பானர்ஜி அவர்கள். குறிப்பா சொல்லணும்னா நம்மளுடைய சாரி பங்களாதேச வந்து மொத்தம் எட் ஆறு மாநிலங்கள் வந்து கவர் பண்ணுதுங்க சார். நாலாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கிலோமீட்டர் இந்த ஆறு மாநிலங்களை வந்து பங்களாதேஷ் கவர் பண்ணி வருது. இப்ப அங்க இருக்கிற ஒரு எக்ஸ் ஜெனரல் சொல்லியிருக்காங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு வெறும் ஒரு நாலு நாள் மட்டும் கொடுங்க, உங்களுடைய நாலு மாநிலங்களை நாங்க வந்து கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்றாங்க. நாலு நாள் எதுக்கு? அவ்வளவு வீக்காவா இருக்கு இவங்களுடைய ராணுவம்? இந்திய ராணுவமும் அஹ் பங்களாதேஷ் ராணுவமும் கம்பேரே பண்ண முடியாத அளவுக்கு இருக்குங்க சார். நம்மளுடைய வலிமை அந்த அளவுக்கு. இன்னைக்கு சைனாக்காரனே நம்மளை பார்த்து பயப்படுறான். பொருளாதாரத்திலையும் சரி, ராணுவ பலத்திலையும் சரி, நம்ம இந்திய ராணுவத்தினுடைய ஒவ்வொரு செக்மெண்ட் அதுல இருக்கிற அந்த வீரர்களுடைய தனித்துவம் நூத்தி பதினெட்டு தொழில்நுட்ப கருவிகளை வந்து நம்ம பயன்படுத்துறோம் சார். சமுத்திராயன்னு சொல்லி கடலுக்கு அடியில போகிற ஒரு நீர்மூழ்கி கப்பல் மட்டும் ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு தீவுகளை கண்காணிக்குமாங்க சார். இது போக ஏழு மாநிலங்களை கண்காணிக்குமா. ஒரே ஒரு சமுத்திராயனை கொண்டு போய் அங்க ரெண்டு சமுத்திராயன் நிப்பாட்டினா போதும் சார், உள்ள ஊடுருவி நீங்க என்னென்ன பண்றீங்கன்னு ஃபுல்லா கேப்சர் பண்ணிருவாங்க. அவங்க சும்மா, அதாவது நம்ம நான் நம்ம ஊர்ல அரசியல்வாதிகள் சொல்லுவாங்களே தற்குறி, அமெரிக்காவை பார் சைனாவை பார் அப்படின்னு, அது மாதிரி இவங்க இங்க உட்காந்து அங்க உட்காந்துக்கிட்டு இந்தியா பெரிய வல்லரசு இல்லைன்னு, உங்களை விட நாங்க தான் பெரிய வல்லரசு, நாங்க உள்ள நுழைஞ்சோன்னு வச்சுக்க நாலு ஸ்டேட்டை நாலு நாள் கழிச்சுதான் பிடிப்பானுங்களாம். இதே இந்தியாவுல நாலு ரஃபேல விட்டு நாலு செகண்ட்ல அடிச்சு துவைச்சிருவாங்க சார். இங்க நம்ம நாட்டினுடைய வலிமையும் அவங்களும் கம்பேரே பண்ண முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் ஒரு பெண் தான். அவங்க வந்து இந்தியாவையும் இந்தியாவில இருந்து போன பாகிஸ்தான், பாகிஸ்தான்ல இருந்து பிரிஞ்ச பங்களாதேஷும் தனி நாடா ஒரு ஒரு லேடி செஞ்சாங்க. இன்னைக்கு இருக்கிற கவர்மெண்ட் அதை விட வலிமையானது. ராஜ்நாத் சிங் ஆகட்டும், அமித்ஷா ஆகட்டும், மோடி அவர்களாகட்டும், இன்னைக்கு அவங்க வெளியுறவுத்துறை ஜெய்சங்கர் அவங்களுடைய ஒரு பிரெயின் எல்லாம் அதாவது உலகமே வியக்கிற அளவுக்கு இருக்கு அவங்களுடைய ராஜ தந்திரங்கள் எல்லாம். இப்ப நம்ம பர்டிகுலரா ஒண்ணு சொல்லணும்னா சார், இப்ப மம்தா பானர்ஜிக்கு வந்து முதல்ல வந்து தெரியல, நான் கூட நம்மளுடைய ரிப்போர்ட்டர் ஒருத்தர் ஹரியானா காத்த கேட்டேன், என்னப்பா உங்க தீதி வந்து திருந்திட்டாங்களா அப்படின்னாவே, நை நை தீதி டர்கை, அதாவது அக்கா வந்து பயந்துட்டாங்க. ஏன்னா ஷேக் ஹசீனா அவங்களுடைய வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அவங்களுடைய பாடி ஜட்டி பாவாடை எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஆட்டம் போட்ட மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருவாங்க இவங்க, என்ன இருந்தாலும் நான் ஒரு ஹாஃபிஸ் தான் சொல்லி இப்பதான் அந்த அம்மாவுக்கு புரியுது. இப்ப வந்து அங்க இருக்கிற புத்த துறவிகளையும் அஹ் சாதுக்களையும் சாமியார்களையும் கூப்பிட்டு பேசுறாங்க சார். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்ப இப்ப வந்து அங்க இருக்க இந்துக்கள் தாக்கப்படும் போது எவ்வளவு சீக்கிரம் உள்ள நுழைஞ்சிருவான்னு சொல்லி இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதேவும் அங்க இருக்கிற எக்ஸ் மேஜர் வந்து நாங்க உள்ள நுழைஞ்சு உங்க நாலு மாநிலங்களை புடி பிடிப்போம்னு சொல்லவும் இவங்க சொல்றாங்க, நீ உள்ள நுழைஞ்சு என்னுடைய மாநிலங்களை பிடிக்கிற வரைக்கும் நாங்க லாலிபாப் சாப்பிட்டுட்டு இருப்போம்னு நினைச்சியா? அவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்கான லேடி தான், நம்ம ஜெயலலிதா அம்மா மாதிரி. அவங்க நல்ல ஸ்ட்ராங்கா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது மட்டும் இல்லாம இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் மோடி கவர்மெண்ட் வந்து வெளிநாட்டு கொள்கைகள்ல எதை கடைபிடிக்கிறாங்களோ அதுக்கு நாங்க ஃபுல் சப்போர்ட் பண்ணுவோம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நாங்க இணக்கமா தான் இருப்போம், நீங்க என்ன வேணாலும் ஸ்டெப் எடுத்துருங்கன்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாம அங்க வெஸ்ட் பெங்காலினுடைய பார்டரை வந்து ரொம்ப டைட் செக்யூரிட்டி பண்ணிருக்காங்க சார். ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு ஹையர் ஆபீசர்ஸ் வந்து அதனுடைய பாதுகாப்புக்கு இப்ப புதுசா போட்டிருக்காங்க. இது வந்து அங்க அங்க இருக்கிற ஒரு பெரிய லாயரே வந்து ஓப்பனா பாகிஸ்தான் மீடியாவில சொல்றாங்க. முத மாதிரி இல்ல, மம்தா பானர்ஜிக்கு வந்து இப்ப கொஞ்சம் ரொம்ப ஒரு தைரியமா இருக்காங்க, பயப்படுறாங்க. அதாவது வந்து இவங்களை மறுபடியும் உள்ள நுழைய விட்டோம்னா நம்ம நாடு நாசமா போயிரும் இப்ப தோணுது அவங்களுக்கு. இப்ப அவங்க சொல்றாங்க, மே பிராமன் புத்திரி ஹூம். இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரியலையா, நீ ஒரு ஹிந்துன்னு தெரியலையா, நீ ஒரு பிராமண பெண்ணுன்னு தெரியலையா? அன்னைக்கு நீங்க இஸ்லாமியர்கிட்ட ஓடி போய் தகுதியே இல்லாதவங்க கவர்மெண்ட் வேலை கொடுத்துருக்காங்க சார். ஆனா இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனைகள் நடக்கும் போது இன்னைக்கு சொல்றாங்க, நான் பிராமண பெண், நான் பிராமண புத்திரி, நான் ஒரு ஹிந்துன்னு சொல்லிட்டு அவங்க ரேலி போறாங்க. இதுக்கு முன்னாடி எந்த ரேலி போனாலுமே வந்து அவங்க பெர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க ஹிந்துக்களுக்கு. இப்ப அவங்களே வந்து அந்த ஹிந்துக்கள் கூட மக்கள் கூட மக்களா சேர்ந்து அவங்க நடந்து நடைப்பயணம் போறாங்க. அவங்க வந்து இருக்கிற மத்த மத்த ஏரியா மக்களுக்குமே வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து போற இடங்களெல்லாம் தண்ணீர் மோர் இதெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு இது பண்றாங்க, சப்போர்ட் பண்றாங்க. இதை முதலே அவங்க செஞ்சிருக்கணும். பட் இப்ப வந்து ஒரு டிராமா குயின் நடிகை நடிக்கிறாங்களா என்னன்னு அதுவும் நமக்கு தெரியல. இப்ப அவங்க பேசுறது மக்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறது எல்லாமே பார்க்கும்போது ஒரு நல்ல சந்தோஷமா தாங்க சார் இருக்கு. இப்ப எல்லாரும் சொல்றாங்க மோடி ஐயா வந்து ஏன் வந்து உடனே ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா அரசியல் விமர்சகர்கள்லாம் என்ன சொல்றாங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இது வந்து உள்நாட்டு பிரச்சனை, அடுத்த நாட்டுக்குள்ள நம்ம டக்குன்னு உள்ள நுழைஞ்சிட முடியாது, அதனால வந்து மோடி ஐயா வந்து யோசிச்சுதான் வந்து எந்த ஒரு முடிவையும் எடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு இவர் மேல ஒரு நம்பிக்கை என்னன்னா என்னன்னு சொன்னோம்னா, அவர் வந்து பாகிஸ்தானை பார்த்து சொன்னாரு, உங்களை நான் பிச்சை எடுக்க வைப்பேன்னு சொன்னாங்க சார். எதை வச்சு சொன்னாங்கன்னு நமக்கு அப்ப தோணல. ஆனா அதுக்கப்புறம் தான் தெரியுது நமக்கு வந்து பணம் மதிப்புல கொண்டு வர்ற அன்னைக்குதான் நமக்கு தெரியுது, ஒரு ஒன்றரை லட்சம் கோடி இந்திய பணத்தை வந்து பாகிஸ்தான் அவங்க நாட்டுல அடிச்சு நம்ம இந்தியாக்குள்ள புழக்கத்தை விட்டு தீவிரவாதிகளை அதிகமா உள்ள விட்டு நம்ம நாட்டை வந்து நாசப்படுத்தணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது இவங்களுக்கு ஃபர்ஸ்டே தெரிஞ்சுதான் அந்த பணம் வந்து உள்ள வர்றதை தடுக்கிறதுக்காக இந்த ஒரு ஸ்டெப்பை இவங்க எடுத்திருக்காங்க அப்படின்னு தெரியும் போது நமக்கு அது ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த பணம் வர்றது தடுக்கப்பட்டது. அந்த நாடு இன்னைக்கு பிச்சை எடுக்குது. எல்லா அரப் கண்ட்ரீஸ்லயும் போய் பிச்சை எடுக்கிறாங்க சார். இன்னைக்கு எல்லா அரப் கண்ட்ரீஸ்லயுமே வந்து பாகிஸ்தானருக்கு விசா மறுக்கப்படுது. ஆனா அதே சமயத்துல இன்னைக்கு இருக்க இங்க இந்தியர்களுக்கு ஃப்ரீ விசா. ரொம்ப க்ளோஸா இருந்த துருக்கியில ஒண்ணு மண்ணா கடந்தவங்க எல்லாம் இன்னைக்கு துருக்கி வந்து டூரிஸ்ட் விசா கூட தரமாட்டேங்கிறாங்க சார் பாகிஸ்தானியருக்கு. ஆனா அதே துருக்கி ஆகட்டும், இன்னைக்கு ஈரான், ஈராக், மற்ற சவுதி, துபாய், எல்லா கத்தார் முதற்கொண்டு எல்லா நாடுகளுமே வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு நாடுகள் இந்தியர்களுக்கு விசாவை ஃப்ரீ பண்ணிருக்காங்க. நமக்கு விசா தேவையில்லை, பாஸ்போர்ட் இருந்தா நம்ம போகலாம் வரலாம், ஒர்க் பெர்மிட் மட்டும் வாங்கிக்கிட்டா போதுங்கிற மாதிரி நமக்கு அவ்வளவு பிளெக்சிபிளா செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க சார். அதே மாதிரி ஆனா இன்னொன்னு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல அன்னைக்கு வந்து இந்திரா காந்தி பிரதமராக இருக்கும் போது பாகிஸ்தானது பங்களாதேச பிரிச்சாங்க. அதை விட இன்னைக்கு வலிமையான கவர்மெண்ட் மோடி ஐயா கவர்மெண்ட் நினைச்சால் பங்களாதேசையும் இரண்டாக பிரிச்சு இங்கிட்டு ஹிந்துஸ் அதிகமா இருக்கிற ஏரியாவை வடக்கும் தென்மேற்கு பகுதியிலும் வங்காள இந்துக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அதை மட்டும் தனியா பிரிச்சு தனியா ஹிந்து தேசமாக மாத்தலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதற்கு நாஜியா இலாஹிகான் அப்படி சொல்லி ஒரு சுப்ரீம் கோர்ட் லாயர் அவங்க வந்து இதற்கான முன் முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க சார். அது மட்டும் இல்லாம அவங்க வந்து இதை யூஎன்ஏக்கு எடுத்துட்டு போய் அந்த மக்கள் வந்து இவ்வளவு பாதிக்கப்படுறாங்க, அங்க மக்களினுடைய வீடுகள் கடைகள் சூறையாடப்படுது, அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பே இல்லைன்னு சொல்லி அவங்க எல்லா ஸ்டெப் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மோடி ஐயா கவர்மெண்ட்டும் எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நேத்து வந்து நம்மளுடைய நாட்டு தூதர் மூலியமாக அந்த நாட்டுக்கு பங்களாதேஷ்க்கு போய் நாலு நாலஞ்சு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு வந்திருக்காங்க. தண்ணீர், வர்த்தகம், எரிபொருள், இப்படி நாலஞ்சு விஷயங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்களுக்கு வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டு வந்திருக்காங்க சார். அவங்க ஏதாவது அஹ் மக்கள் பண்ணாங்கன்னா இங்கிட்டு இழுத்து பிடிச்சிருவாங்க. இது மட்டும் இல்லாம எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வந்து அதானிக்கு அவங்க கரண்ட் பில் பாக்கி வச்சிருக்காங்க சார். அந்த எழுநூத்தி ஐம்பது ரூபாய் கூட கட்ட வக்கு இல்லாதவங்க தான் அவங்க. அப்ப அவனுக்கு எதுக்கு சார் நம்மள வந்து நம்மள என்ன செய்ய முடியும்? நம்ம நாட்டுல ஒரு தனுஷோ விஜய் அவர்களோ நான் ரெண்டு படத்துல நடிக்கிறது கூட சேலரியே கட்ட கூட அவங்களுக்கு வக்கு இல்லாம ஆயிரத்தி ஐநூறு கம்பெனிகள் லாக் ஆயிருக்குங்க சார். அதைத்தான் அண்ணாமலை அவர்கள் அன்னைக்கு என்ன சொன்னாங்கன்னா, அங்க இருக்கிற கம்பெனிகள்லாம் வந்து லாக் ஆகுது, அதை வந்து நம்ம இங்க திருப்பூருக்கு கொண்டு வர்றதுக்கு முதல்வர் stalin ஐயா அவர்கள் வந்து ஏற்பாடு பண்ணணும்னு சொன்னார். ஆனா அவர் அதை பத்தி காதுலே வாங்க. இன்னைக்கு அத்தனை கம்பெனி நொய்டாவுக்கு போகுது சார். மத்திய பிரதேசத்துல வந்து எத்தனை கம்பெனிகள் ஆரம்பிக்கிறதுக்கு ப்ராசஸிங் போய்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு ஆறு மாசத்துல போனோம்னா ஆயிரத்தி ஐநூறு கம்பெனில ஒரு எண்ணூறு கம்பெனியாவது அங்க மத்திய பிரதேசத்துல ஏற்படுத்திடுவாங்க சார். அவர் அவ்வளவு விஷயங்கள் வந்து மோகன் யாதவ் அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா எங்க stalin ஐயா அதை பத்தி ஒரு விஷயம் கூட கவனத்துல எடுக்கவே மாட்டேங்கிறாரு. அவருக்கு இங்க இருக்க தேவை போட்டோ ஷூட் எடுக்கணும், பெரியாரை தூக்கி பிடிக்கணும், அந்த எப்ப பாரு மக்களுக்கு வந்து என்ன ஒரு ஆட்சி நடந்ததற்குண்டான ஒரு தகுதியே இல்லாதவராகவே ஒரு முதல்வர் ஆயிட்டாங்க சார். மம்தா பானர்ஜி இன்னைக்கு அங்க இருக்கும் இந்து துறவிகளையும் சாமியார்களையும் இஸ்கான் சம்பந்தப்பட்ட பெரிய பெரிய அதிகாரிகளையும் சம் போய் நேர்ல வர வச்சு பேசி என்ன செய்யணுங்கிற ஸ்டெப்பை எடுத்துக்கிட்டு இருக்காங்க சார். இன்னொன்னு ஒரு யூனிட்டி வந்து அந்த ஸ்டேட் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. துர்கா பூஜை சமயத்துல வெஸ்ட் அங்க பங்களாதேஷ்ல இருந்து வந்த பல ஆயிரம் டன் மீன்களை வந்து இங்க வாங்க மாட்டேன்ட்டாங்க சார். வாங்காம திருப்பி அனுப்பிச்சதுல பல ஆயிரம் கோடி பங்களாதேஷுக்கு நஷ்டம், மீன் வாங்கல. அதே மாதிரி அங்கிட்ட இருந்து வர எந்த பொருளையுமே வந்து தீபாவளி சமயத்திலும் சரி, துர்கா பூஜை சமயத்திலும் சரி, அவங்க யாருமே வாங்கல. இது வந்து அங்க ஒற்றுமையா இருக்கணும். இப்ப இவங்க சொல்றாங்க இல்லையா, நாங்க வலிமையான தேசம், அந்த வலிமையான தேசத்துல இருக்கிறவங்க எதுக்குங்க சார் அஞ்சு கிலோமீட்டருக்கு கியூல நிக்கிறாங்க? எதுக்கு? இந்தியாவுக்கு வர்றதுக்கு எங்களுக்கு விசா கொடுங்க, மெடிக்கல் விசா கொடுங்க, ஸ்டூடெண்ட் விசா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப வெஸ்ட் பெங்கால்ல அங்க இருக்கிற பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்கன்னா, அங்க இருக்க டீன் ஒருத்தர் சொன்னாரு, பங்களாதேஷ்ல இருந்து வர்ற மக்களுக்கு இனிமேல் வந்து நாங்க ட்ரீட்மெண்ட் எடுக்க மாட்டோம்னு சொன்னாங்க சார். அதுக்கப்புறம் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து நாங்க பங்களாதேஷிகளுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இங்க இருக்க காலேஜஸ்க்கு நிறைய மதர்சாக்களுக்கு வந்து அங்க இருந்து வர ஸ்டூடெண்ட்டுக்கு நாங்க வந்து அட்மிஷன் தரமாட்டோம், இங்க இருக்கவங்க நீங்க வெளியே போயிருங்கன்னு ஸ்ட்ராங்கா சொல்லி வெளியே ஏத்திட்டாங்க. புதுசா வர்றவங்களுக்கு இப்ப யாருக்குமே வந்து ட்ரீட்மெண்ட்டும் பாக்குறது இல்ல, சீட்டும் கொடுக்கறது இல்ல. ஆனா அங்க இருந்துட்டு அங்க நம்ம இந்தியாவினுடைய எம்பசிஸ்ல நின்றுட்டு இவங்க வந்து போராட்டம் பண்றாங்க, எங்களுக்கு விசா கொடுங்கன்னு சொல்லிட்டு. அப்ப நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான நாடு எதுக்குங்க சார் இந்தியாக்குள்ள வரணும்னு சொல்லி ஆட்டம் போற? ஓ மக்களை நீ பாதுகாத்து அவனுக்கு சாப்பாடு கொடு, தண்ணி கொடு. இந்த நிமிஷம் வரைக்கும் இந்தியாவில இருந்து அரிசி, பருப்பு, மசாலா பொருட்கள் பூரா இந்தியாவில இருந்து தாங்க சார் போகுது. இன்னைக்கு இந்தியா பார்த்து நிப்பாட்டுச்சுன்னா அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய கெப்பாசிட்டி இருக்கு. தன்னுடைய உயரம் என்னன்னு அவங்களுக்கு தெரிஞ்சுமேவும் தேவையில்லாம பேசி மாட்டிக்கிறாங்க. பாகிஸ்தான்ல இருந்து இங்க உள்ள நுழைஞ்ச ஒரு லட்சம் வீரர்களை வெறும் பேண்டை கழட்டிட்டு இங்க இருந்து நம்ம இந்திய ராணுவம் அனுப்பலையா? அதெல்லாம் எங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான்ல இருந்து வர்ற பொருள்கள் எதையுமே ஸ்கேன் பண்ணாம பங்களாதேஷ்குள்ள அனுமதிச்சிருக்காங்க சார். இதுக்கு முன்னாடி ஷேக் ஹசீனா அவர்கள் இருக்கும்போது இப்படி அவங்க செய்யல, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தாங்க. இப்ப அவங்க ஃபுல்லாவே ஃப்ரீ பண்ணிட்டாங்க. பாகிஸ்தான்ல இருந்து எப்ப வேணாலும் பங்களாதேஷ்க்கு வரலாம், பங்களாதேஷ்ல இருந்து பாகிஸ்தானுக்கு போலாங்கிற மாதிரி விசா ஃப்ரீ பண்ணிட்டாங்க. சும்மா அந்த டவுன் பஸ்ல போக வர்ற மாதிரி அவங்க எல்லா வேலையுமே பாத்துக்கிட்டு இருக்காங்க. இதனால பாகிஸ்தான்ல பல ஏக்கர்ல கஞ்சா பயிரிட்டு இருக்காங்க சார். அந்த கஞ்சா ஃபுல்லாவேவும் பங்களாதேஷ் வந்து பங்களாதேஷ்ல இருந்து இந்தியாக்குள்ள வர்றதுக்கான வேலைகள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அதை வந்து கண்டிப்பா வந்து நம்மளுடைய உள்துறை அமைச்சகம் முறியடிக்கும். இது மட்டும் இல்லாம அஸ்ஸாம்ல வந்து ஒரு பழைய காலத்து ஒரு கோயிலை வந்து அந்த அஸ்ஸாம் மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ரெனிவேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். அந்த கோயில் ரெனிவேட் பண்ண கூடாது, அதை வந்து உடைக்கணும்னு சொல்லிட்டு வெறி பிடிச்சிட்டு அங்கிட்ட அலையிறாங்க. என்னைக்கு அவங்க அஸ்ஸாம்ல அஸ்ஸாம் பக்கம் வர்றதுக்கு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் அஸ்ஸாமுக்கும் பங்களாதேஷ்க்குமே பார்டர் லைனு. அதுக்குள்ள வந்தாங்கன்னா அங்க இருக்க முஸ்லீம்களை இவங்களை அடிச்சு நொறுக்கி உப்புக்கணம் போட்டுருவானுங்க சார். ஏற்கனவே வந்து கொலை வெறியில இருக்கானுங்க. அங்கிட்டு இருந்து இங்க வந்து அங்க இருக்க பழங்குடி பெண்களை வந்து ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டு அங்க இருக்க இடங்களை இவங்க கேப்சர் பண்ணிடுறாங்க.
அவங்க உள்ள வரும்போதே அஸ்ஸாம் முதல்வர் ஹேமந்த பிஸ்வ சர்மா சொன்னாரு. அப்ப அங்க இருக்க இஸ்லாமியர்கள் எல்லாம் போராட்டம் பண்ணாங்க, நீங்க இப்ப எங்களுக்கு எதிராக இருக்கிறீங்க, எங்க மதரசாக்கள் எல்லாம் நீங்க இடிக்கிறீங்க, எங்களுக்கு எதிரானவர். இவர் விட்டுட்டாரு. இன்னைக்கு அதே இஸ்லாமியர்கள் ஜமாத்து ஜமாத்தா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஹேமந்த பிஸ்வ சர்மாட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இதுக்கு விண்ணப்பம் கொடுக்குறாங்க. எப்படின்னா இப்ப இவங்க எங்களுடைய இடங்களெல்லாம் இவங்க பிடுங்கிட்டாங்க, எங்களுக்கு இடத்தை திரும்ப வாங்கி கொடுங்கன்னு சொல்லி. இதைத்தான் அவர் அன்னைக்கே சொன்னார், உள்ள நுழையும் போதேவும் நம்ம கண்காணிக்கணும்னா இவங்க நாலு பேரை ஒரு இல்லீகலா வந்தவனை பிடிச்சு அனுப்பும் போது ரெண்டாயிரம் பேர் இருபதாயிரம் போய் அனுப்ப விட மாட்டேங்கிறாங்க சார். அதுக்கு தான் அவர் என்ன சொன்னாரு, அவங்க இங்க இருக்க முடியாது, அவங்க இங்க இருக்கணும்னு நினைக்கிறது முடியாத காரியம்னால நீங்கள் வேணா சேர்ந்து பங்களாதேஷ்க்கு போங்கன்னு சொன்னோடனே அவன் அவன் வீட்டை பார்த்துட்டு போயிட்டான் சார். இப்ப அதேதான் இப்ப அவர் சொல்றாரு, யாரு உள்ள வந்தாலும் நடக்கிற விதமே வேற, யாராவது இங்க இருக்கிற அவங்க சப்போர்ட் பண்ணா நீங்க சேர்ந்து பங்களாதேஷ்க்கு போய் நீங்க சேர்ந்து போய் பிச்சை எடு. அதே மாதிரி பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு சொல்றவன பாகிஸ்தான் பார்டர்ல கொண்டு போய் விட்டுட்டு வந்துருவோம் அப்படின்ட்டு முந்தா நாள் கூட அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. முடிஞ்சா உள்ளதைக்கு வைப்போம் நொறுக்குவோம், அது கூட தேவையில்லையா, கொண்டு போய் அவன் பார்டர்ல விட்டுட்டு பாகிஸ்தான் ஜிந்தாபாத் பாகிஸ்தானுக்கு போ, பங்களாதேஷ் ஜிந்தா ஜிந்தாபாத்னா பங்களாதேஷ்க்கு போன்னு சொல்லி அவங்க ஸ்டெப் எடுக்கிறாங்க. இது வந்து கண்டிப்பா வந்து ஒரு நாட்டினுடைய பிரதமரோ முதல்வரோ செய்யணும். நம்ம முதல்வர் அதை செய்ய தவறிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பங்களாதேஷ்ல இருந்து வெஸ்ட் பெங்காலுக்கு நட எப்படி நடக்குதோ, இன்னைக்கு மம்தாவுக்கு எப்படி நடக்குதோ அதே நிலைமை கூடி சீக்கிரம் தமிழ்நாட்டிலே வர்றதுக்கு ரொம்ப நாள் இல்லைங்க சார். அதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக நன்றிகள் ஜி.
நன்றி. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.